முன்னாள் துணை பிரதமர் திரு அத்வானி அவர்களுக்கு bharat ratna விருது வழங்கி கௌரவித்துள்ளார் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு. இதை அரசியலாக்க எதிர்க்கட்சிகள் முனைந்து அவர்கள் முகத்தில் அவர்களே கரியை பூசிக்கொண்டுள்ளனர். குடியரசுத் தலைவர் விருது வழங்கும் சமயத்தில் பிரதமர் மோடி ஒய்யாரமாக அமர்ந்திருக்கிறார். நாட்டின் முதல் குடிமகனுக்கு மரியாதை தரவில்லை என்று திமுக, காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் கூப்பாடு போட தொடங்கியுள்ளன. அவர் ஒரு விதவை பெண் என்றும் பட்டியல் சமூகம் என்பதாலும் இவ்வளவு கீழ்த்தரமாக நடத்தப்படுகிறார் என்று பொய் பிரச்சாரம். குடியரசுத் தலைவர் விருது வழங்கும் நிகழ்வு குறித்த புரோட்டோகால் சொல்வது என்ன? விருது பெறுபவரும் விருதினை கொடுக்கும் ஜனாதிபதியும் நிற்க வேண்டும். துணை குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட மற்றவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். விருது பெற்றவர்கள் வயது மூப்படைந்தவர்களாகவோ மாற்றுத்திறனாளிகளாகவோ இருந்தால் அமர்ந்த நிலையில் விருதினை பெறலாம். பட்டியல் சமூக தலைவர் என்பதால் விசிகா திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேரும் வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த குற்றவாளி யார் என இதுநாள் வரை கண்டுபிடிக்க மனமில்லாத திமுகவிற்கு இது குறித்தெல்லாம் கேள்வி கேட்கும் அருகதை உள்ளதா? இந்த அநீதிகளை எதிர்த்து குரல் கொடுக்காத திருமாவளவன் இப்போது பொங்குவது மக்களை முட்டாளாக்கும் செயல்தானே. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அல்ல. மோடியின் டிஜிட்டல் இந்தியா உங்கள் பொய் முகங்களை உடனுக்குடன் கிழித்தெறியும்.